கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுரையே திருப்பரங்குன்றம் தீர்ப்புக்காக காத்திருக்கிறது. நேற்றைய தினம் வந்து வழக்கினுடைய விசாரணை வந்து முழுமையா முடிந்த நிலையில நான் முருக பக்தர் தான் என்ற ஒரு நபர் வந்து அவர் முருக பக்தரா, பாஜக நிர்வாகியா அல்லது இந்து முன்னணி நிர்வாகியா என்று இதுவரை எந்த ஒரு செய்தியும் வெளிவரவில்லை. ஆனால் முருக பக்தர் பாணியில ஒரு நபர் வந்து பெரியார் சிலை அருகில வந்து தீக்குளிச்சு இறந்து தற்கொலை பண்ணியிருக்காரு. ஒரு பேர் பூரண சந்திரன் நினைக்கிறேன். இது தொடர்ந்து வந்து மதுரையில மட்டுமல்ல திருப்பரங்குன்றம் இந்த சர்ச்சையை ஒட்டி பதற்றமான சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது தீர்ப்புக்கு எந்த வகையில உதவும் என்று பல கருத்துக்கள்லாம் இருந்து கொண்டிருக்கின்ற சூழல்ல பாஜக தலைவர், முன்னாள் தலைவர் annamalai அவர்கள், nainar nagendran, எச் ராஜா உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள்லாம் தொடர்ந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. பல சேனல் வந்து இதவே பேட்டி எடுத்துக்கிட்டு திருப்பரங்குன்றத்துல ஏதோ மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துற மாதிரியான பல கேள்விகள் கூட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு சர்ச்சையும் மதுரையில் பரபரப்பும் கிடையாது. ஐந்து நாட்களாக நீதிமன்றத்தில் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவு பெற்றிருக்கிறது. ஆன்மீக தலமான திருப்பரங்குன்றம் முருகனின் அறுபடை வீடுகளில் முதன்மையான வீட்டில் இந்த மார்கழி மாதம் தொடங்கினோடு மூணு நாலு நாள் ஆகுது. நடை காலைல நாலரை மணிக்கே திறந்துடுறாங்க. பக்த பெருமக்கள் போய் முருகனை பக்தி வெள்ளத்தில் ஐயப்ப பக்தர்கள், முருக பக்தர்கள் வழிபட்டு போயிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, அமைதியாக இருக்கு. வழக்கம் போல் ஏற்ற வேண்டிய இடத்துல கார்த்திகை நட்சத்திரத்தின் போது முறையாக ஏற்றப்பட்டிருக்கு தீபம் ஆகமதியின் அடிப்படையில். மதுரையில் நான் வந்து நேற்றைக்கே பேட்டி அளிக்கணும்னு நினைச்சேன். இந்த ஒரு முக்கியமான சமாச்சாரம். மதுரையில் நீங்கள் பார்த்தா இலக்கியத்தில் தவறான தீர்ப்பு வழங்கிய காரணத்திற்காக பாண்டிய மன்னன் தவறான தீர்ப்பு வழங்கிட்டான்னு சொல்லிதான் உலகத்திலே முத முத ஹார்ட் அட்டாக் வந்தது, முதல் மனிதன் ஹார்ட் அட்டாக் வந்தது பாண்டிய மன்னனுக்குன்னு சொல்லுவாங்க. தவறான தீர்ப்பு வழங்கி விட்டேனா அப்படின்னு சொல்லி மரணம் அடைஞ்சாரு. அதுக்கு அடுத்து அவங்க மனைவி என் கணவன் என் கணவர் தவறான தீர்ப்பு வழங்கிட்டாரான்னு இறந்துட்டதாக சொல்லுவாங்க. தவறான தீர்ப்பு வழங்கிய மதுரையை கண்ணகி எரிச்சதாக கேள்விப்பட்டேன். வரலாற்றில் கேள்விப்படுறோம், இலக்கியத்தில் கேள்விப்படுறோம். ஆனால் அப்பப்போ மதுரையில் தீ எரிஞ்சிட்டு தான் இருக்கு, அணைய மாட்டேங்குது. அங்கங்கே ஒன்று ரெண்டு முழுமையாக எரியாட்டினாலும் எரிஞ்சிட்டு தான் இருக்கு. அக்கிரமக்காரன் அநியாயக்காரன்லாம் எரியிறான். அதில் சில நேர்மையாளர்களும் இறந்து போயிடுறாங்க. இன்றைக்கு கூட ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், மதுரை எல்ஐசி அலுவலகத்தில் மேலாளர் அவங்க வந்து அவருடைய கணவர் வந்து வானொலி நிலையத்தில் வேலை பார்க்கிறாரு. அந்த அம்மையார் பெயர் கல்யாணி. அவங்க வந்து மேலாளராக வந்து இருந்தவங்க, தொழிற்சங்க பணியில் ரொம்ப தீவிரமாக இருந்தவங்க. அருமையான ஒரு சமூக செயலாற்றிய பெண் இருந்த அறையை பூட்டி வச்சு சில ஆவணங்களுக்காக எரிச்சதாக ஒரு செய்தியை அவங்க பையன் இன்னைக்கு போலீஸில் புகார் கொடுத்துருக்கிறாரு. இது அப்படி ஒரு சம்பவம் உண்மையிலே நடந்திருந்தா மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. மதுரை மாநகர காவல்துறை ரொம்ப சீரும் சிறப்புமா மதுரையில் செயல்படுவது thiruparankundram விஷயத்து நமக்கு தெரியுது. இல்லாட்டி சங்கியில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா thiruparankundramத்தை அயோத்தியாக்கிற மாதிரி முடிவு பண்ணியிருப்பாங்க. காவல்துறையுடைய நுண்ணறிவு காவல்துறையை மாநகர காவல்துறை ஆணையாளர் சிறப்போட விழிப்போட திறம்பட செயல்பட்டாங்க. இந்த எல்ஐசியுடைய மேலாளர் கல்யாணுடைய அறை பூட்டப்பட்டு அவர் இறந்ததாக ஒரு செய்தி வருகிறது. அவர் மகனை இன்னைக்கு புகார் கொடுத்திருக்கிறார், அந்த அம்மாவுடைய மகன். இது சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ஏன்னா ஒரு தொழிற்சங்கத்துல நேர்மையாக பணியாற்றிய ஒரு அதிகாரி, பெண் அதிகாரி, பெண்கள்லாம் படிச்சு இந்த அளவுக்கு வர்றது பெரிய விஷயம். அவருடைய இறப்பிற்கு முதல்ல என்னுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன், குடும்பத்தாருக்கு தெரிவிச்சுக்கிறேன். நீதி வேணும். அங்கெல்லாம் கத்தி, அருவாள் போன்ற ஆயுதங்கள் எல்லாம் அவர் அறையில் இருந்ததாக ஒரு மகன் புகார் கொடுத்திருக்காரு. புகாருடைய உண்மைத்தன்மை வைத்து இந்த வழக்கை தீவிரப்படுத்த வேண்டும் காவல்துறை என்பது என்னுடைய முதல் வேண்டுகோள். ரெண்டாவது வந்து யாரோ ஒரு பூர்ணச்சந்திரன் ஒரு ஒரு ஆட்டோ டிரைவர், அவர் ஆட்டோ டிரைவர்ன்றாங்க. ஒரு தொழில் அவரை சொல்லலை, காய்கறி வியாபாரம் பண்ணுறாருன்றாங்க, உணவு தயாரிப்பு கொடுப்பாருன்றாங்க. முதல் தொழிலே வந்து பல தொழிலை சொல்றாங்க அவரை. அது மாதிரி ஆர்எஸ்எஸ்ஸா, இந்து முன்னணியா, அல்லது இந்த இந்து சேனாவா, ஆனால் ஏதோ ஒரு இந்து பயங்கரவாத அமைப்புல அவர் ஒரு உறுப்பினராக இருக்கார்ன்றது மட்டும் உறுதியாக தெரியுது. தந்தை பெரியார் வந்து மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்னாரு. கடவுளே இல்லை, கடவுளை கற்பித்தன் முட்டாள், கடவுளை பரப்புவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி அப்படின்னு அவருடைய சிலைக்கு கீழே இருக்கு. கடவுளே இல்லை என்று சொன்ன பெரியார் சிலைக்கு முன்னாடி தான் நான் முருக பக்தன், நான் தீ குளிப்பேன்னு ஒருத்தர் தீ குளிச்சதாக செய்தி வருது. அப்படி பார்த்தாலும் கடவுள் இல்லைன்னு உறுதியாயிருச்சுல. murugan இருந்திருந்தாலும் கொஞ்சம் காப்பாற்றிருப்பார்ல. பெரியார் சொன்னதாண்டா உண்மை.
கடவுள் இருந்திருந்தா உன்னைய காப்பாத்திருக்கணும்ல murugan. இது நான் பகுத்தறிய தனிப்பட்ட கட்சியில அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் தனிப்பட்ட பசும்பொன் பாண்டிய கொள்கை பெரியாருடைய சிந்தனையாளர் நான். நீ அவர் கல்லு, அவர் வந்து கல்லா நினைச்சு பெரியார்கிட்ட வந்து கடவுள் என்ற ஆளு முன்னாடி தான் நான் ஜாவேன்ற அவர் சொன்னதான உண்மையா போச்சு. இப்ப அவர் அறிவை சிந்தின்றாரு, அறிவை தீட்டுன்றாரு, மனிதனை நினைன்றாரு. நீ வந்து அவருக்கு முன்னாடி வந்து தீ குளிச்சு அவருக்கு களங்கம் கற்பிக்க முடியுமா? அவர் ஒரு அறிவு அறிவா அறிவாசான் தந்தை பெரியார். அறிவாசான் வந்து அவர்கிட்ட வந்து முட்டாப்பைய மாதிரி விழுந்துக்கிட்டு அதுக்கு ஒரு கதையை எங்க என்ன நடந்தாலும் உடனே அரை மணி நேரத்துல ஆட்டுப்புழுக்கு annamalai அறிக்கை கொடுத்துட்றான். இது இந்த சம்பவம் அவர் ஏதோ ஒரு ஆடியோ பேசுனதா. நான் காவல்துறைக்கு என்ன சொல்றேன், அந்த ஆடியோவை முழுமையா வந்து இந்த இறந்த பூர்ண சிந்தனை பேசுனானா அந்த ஆடியோ நானும் கேட்டேன், யாரோ பக்கத்திலிருந்து சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கு. அது யாருடைய குரல்? ஆட்டுப்புழுக்கு annamalai குரலா, அல்லது ஆர்எஸ்எஸ் குரலா, அல்லது இந்து முன்னணி குரலா, அல்லது இந்து சேனா குரலா? அவர் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டும் பேசலை, ரொம்ப ஆவேசமாகவும் பேசலை. அவருடைய தற்கொலைக்கு பின்னாடி யாரோ ஒரு தூண்டுதல் இருப்பதாக நான் ஒரு வழக்கறிஞராக கருதுறேன். பெரியார் சிலையை திட்டமிடுவதோ இப்ப என்ன நடந்துருச்சு, முருகப்பெருமானுக்கு வழக்கம் போல் ஏற்றக்கூடிய இடத்துல கார்த்திகை நட்சத்திரம் பிறக்கும் போதே தலைமை அர்ச்சகர் ஏத்தியாச்சு. இப்ப நீங்க சொல்றது அது தீப தூணா சர்வே கல்லான்றது அது தீர்ப்புல முடிவாயிரும். பல்வேறு தீர்ப்புக்குள்ள முடிவாயிருச்சு, அது சர்வே கல் தான் முடிவாயிருச்சு. நேற்று கூட tamilnadu அரசு வழக்கறிஞர் தெளிவாக சொல்லிட்டாரு, அது தர்காவுக்கு சொந்தமான இடம். இப்ப இந்த இதை வந்து பெரிய செய்தியா வந்து தொலைக்காட்சியில் ஆர் எஸ் எஸ் காரன் முருக பக்தர், ஏய் நீட்டு தேர்வுக்காக அனிதா உட்பட இருபது பேருக்கு மேற்பட்டு இருந்திருக்காங்க. அப்ப எங்கடா போனீங்க சங்கிய? ஆர் எஸ் எங்க கிழிச்சிங்கன்னு கேட்கிற ஆர் எஸ் எஸ் எங்கடா போனீங்க ஆர் எஸ் எஸ் சங்கி? இப்ப இந்த பூர்ணச்சந்திரனுக்கு பூர்ணச்சந்திரனுடைய மரணத்துக்கு பின்னாடி ஆயிரம் விஷயம் இருக்கலாம். போலீஸ் விசாரணை, புலன் விசாரணை நீங்க தொடங்குங்க, செல்போன் எடுங்க, குடும்ப பின்னணி விசாரிங்க. அவருக்கு என்ன குடும்ப பிரச்சனையா, வேற எதுவும் பிரச்சனையா? அவர் ஆடியோ பேசுனதுல உணர்ச்சி யோசப்பட்டோம், அதாவது சொல்லி கொடுத்ததை சொல்லி திரும்ப திரும்ப கிளிப்பிள்ள மாதிரி சொல்ற மாதிரி தெரியுது. நான் ஒரு சந்தேகத்தை கிளப்புறேன், என்ன முருக பக்தருக்கு இங்க பெரிய கெடுதல் நடந்துருச்சு? murugan உக்கு murugan உக்கு ஆறு வேளை அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. அது போல நாலரை மணிக்கு எப்பயும் அஞ்சரை மணிக்கு நட திறக்கிறது, நாலரைக்கே மார்கழியில திறந்து கந்த சஷ்டி விரதம் பாடிக்கிட்டு இருக்கோம். வடக்கு எங்கேயாவது ஆர் எஸ் எஸ் காரன் திருத்தணியை தாண்டி எங்கேயாவது murugan உக்கு கோயில் கட்டிங்களாடா? நான் கேட்கிறேன், கந்த சஷ்டி பாருங்கடா அங்க. அதனால இந்த மரணம் என்பது சந்தேகத்துக்குரிய மரணமாகத்தான் இதை எடுத்துக்கொண்டு இதற்கு பின்னாடி ஒரு கலவர கும்பல் இருக்கா? உடனே இவர் அந்த ஜாதியை சேர்ந்தவர், இவர் இந்த ஜாதியை சேர்ந்தவர், முத்துராமலிங்க தேவர் வந்து முருக பக்தர். என்ன முத்துராமலிங்க தேவர் முருக பக்தர் தான், என்ன கெடுதல் நடந்துருச்சு? முத்துராமலிங்க தேவருக்கு என்ன அவமரியாதை நடந்துருச்சா? முத்துராமலிங்க தேவரை அவமரியாதை பேசினவெல்லாம் சுதந்திரமா நடமாடுறான், லோக்கல் தலைவர்ன்றான், அது கொந்தளிக்க மாட்டேன்றீங்க. முத்துராமலிங்க தேவர் வந்து சும்மா ஒரு வட்டார தலைவர்னு சொல்றான், அவன் கூட கை கோர்க்குறீங்க, தேவர் பேரை சொல்றவெல்லாம் சுத்துறீங்க. ஆனா கலவரம் பண்றதுக்குன்னு வரீங்களடா. கலவரம் இந்த murugan ஐ சொல்லி கல murugan உக்கு இங்க என்ன இந்து சமய அறநிலையத்துறையில murugan உக்கு பக்தர்கள் மாநாட்டை நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பழனியில சிறப்பா நடத்திருக்காரு. என்ன திருச்செந்தூர்ல murugan வைரவேலை களவாண்டாங்க, கலைஞர் நடந்தே போனாரு, நடந்தே நீதி கட்டு நெடும்பயணம் ஆர் எஸ் எஸ் காரனா போன, bjp காரனா போன, அத்வானியா போனாரு, ஜனா கிருஷ்ணமூர்த்தி அன்னைக்கு தலைவர் இருந்து போனாரா? பகுத்தறிவாதி கலைஞர் தாண்டா மதுரையிலிருந்து நீதி கேட்டு நெடும்பயணம் திருச்செந்தூர் murugan வைரவேலை களவாண்டு போட்டாங்கன்னு நீதி கேட்டு போனது பகுத்தறிவாதி கலைஞர். அதனால நீட்டு தேர்வுக்காக மொழிக்காக தீ குளிச்சிருக்கான் தமிழன். உலகத்திலேயே மதத்திற்காக தீ குளிச்ச புத்த பிட்சுகள் இருந்தாங்க. அதற்கடுத்து நம்முடைய tamil மொழிக்காக, என் உயிர் மொழிக்காக அதை தீ குளிக்கிறது எப்பயுமே ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனா அது கூட ஒரு உயர்ந்த நோக்கம். நம்முடைய கீழப்புலூர் சின்னசாமி, பத்தொன்பது வயது இளைஞர், திருமணமானவர், அவர் பக்தோச்சல முதலமைச்சர், இந்தியை திணிக்கிறாருன்னு சொல்லிட்டு பக்தோச்சலத்தை நேரடியாக பார்ப்போம்னு சொல்லி சென்னைக்கு போய் வீட்டில் இல்லை பக்தோச்சலம், எங்கேயோ தென் மாவட்ட டூர் முடிச்சுட்டு மாம்பழத்தில் இறங்குறாரு. ஒரு மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த கீழப்புலூர் சின்னசாமி நின்றுட்டு, ஐயா tamil மொழியை காப்பாற்ற வேண்டும் ஐயா, ஐயா இந்திய திணிப்பை ஒடுக்க வேண்டும் ஐயான்றாரு. யாரா அவன் லூஸ் தூக்கி உள்ள வேடான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் மாம்பழம் சப்ஜெக்டில் வச்சுட்டு அவர் அனுப்பிச்சுறாங்க. மனமுடைந்து வருகிறார். வந்துவிட்டு திருச்சி ரயிலடிக்கு முன்பாக ஆதிக்க இந்திய ஒழிக அன்னை tamil வாழ்க அப்படின்னு சொல்லி தேக்கு மர உடலுக்கு தீ வைத்து கொளுத்துனான்னா கீழப்புலூர் சின்னசாமி. அது தியாகம். அதவே நாங்கள் ஒத்துக்கிறல. தன் மன தன் உடம்பை முழுமையாக தேக்கு மர உடம்பை அவர் அழிச்சுக்கிட்டார் tamil மொழிக்காக. ஆனா இங்க வந்து என்னன்னு கேட்டா தீபம் ஏத்தியாச்சு. இது என்ன நினைச்ச இடத்துல தீபம் ஏற்ற முடியுமா? அவர் நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்காரு, தீபம் ஏத்தணும்னா ஆகமதிப்படி அங்க இருக்கிறவங்க தான் ஏற்றுவாங்க, அதிகாரிகள் அவங்க சொல்றதுதான் அது கோயிலுக்கு கட்டுப்பட்ட உரிமை. நீ ரவிக்குமாரை விட்டு போய் மேலே போய் ஏத்திட்டு வேண்டா, அப்ப என்ன அர்த்தம்? போகும்போதே அவன் தர்காவை இடிக்கிறதுக்கா?
சும்மா விட்டுருவோமா? இடிச்சா அவனை இடிப்பான். ஏதோ ஒருத்தர் இடிக்காது. அயோத்தியில விட்டுட்டாங்க கேனப்பைய. அயோத்தியில கேனப்பையில உங்களை பாபர் மசூதி இடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டான். tamilnadu thiruparankundram வேடிக்கை பார்ப்போமா? இங்க ஒரு பையன் இடிச்ச கடப்பாறை வச்சு திரும்பி அதே வாங்கி பிடிங்க, அவனும் இடிப்பான். அதான் tamilnadu. இங்க மத நல்லிணக்க பூமி. நீ என்ன நினைக்கிற? இந்துக்களுக்கு முஸ்லீமுக்கு கலவரத்துக்கு ஒரு முஸ்லீம் வர மாட்டாங்க. தர்கா கிட்ட போனா pasumpon pandian தலைமையில வருவான். நீ என்ன கடப்பாறையை கூட்டு தூக்கிட்டு போறியோ ஓ ஆயுதத்தை திரும்ப பிடிங்க, ஒண்ணுமே இடிப்போம். இதான் மத நல்லிணக்கம். அதனால இங்க இந்த மரணம், தற்கொலை, தீ குளிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வந்து யாரோ மிரட்டுற மாதிரி, இந்த தீர்ப்புக்கு முன்னாடி சில நடவடிக்கைகளை பண்ற மாதிரி, இதற்கு கைவிட்டு கைவிட்டுகளா, பணம் பரிமாற்றமா, அல்லது மிரட்டலா, அல்லது அவருக்கு வேற என்ன பிரச்சனை, இதெல்லாம் காவல்துறை புலன் விசாரணையில உடனே வெளியே வரணும். திராவிட மாடல் அரசு இன்றைக்கு பக்குவமாக சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய அரசு. அதனால இதுக்கு பின்னாடி ஜாதி இருக்கு, இதுக்கு பின்னாடி அவர் இவர் என்ற பேச்செல்லாம் இங்க எடுக்காத. மதுரையில நீ என்ன ஆட்டம் போட்டாலும் டம்மி பீஸ். நீங்க இந்து முன்னணி, பாஜக, ஆர் எஸ் எஸ், சேனா, எவன் ஒருத்தன் கடவுள் பேரை சொல்லி ஜாதி பேரை சொல்லி வரையோ நீலாம் டம்மி. நீ தனியா வரணும். திராவிட மாடல், திராவிட கருத்தியல் கொள்கையோட நிக்கிறோம் நாங்க. நீ அதை விட்டுட்டு தீ குளிச்சுட்டு நீ நீட்டு தேர்வுக்காக தீ குளிச்சுட பத்தி பேசிருக்கியா? இது வரைக்கும் மொழி போராட்டத்துக்காக தீ குளிச்சுட்டு, இலங்கை தமிழருக்காக, இலங்கை தமிழுக்காக செங்கோடி எத்தனை பேர் தீ குளிச்சிருக்காங்க. tamilnadu அப்படிப்பட்ட பூமி. ஆனா இங்க வந்து தீபா thiruparankundram ஏத்தவனான்னு யாரும் சொல்லல, அருமையான முறையில் ஏத்திருக்கிறோம். அதனால திசை திருப்பி மக்கள்கிட்ட ஏதாவது குழப்பம் பண்ணாலும் இங்க மக்கள் தெளிவா இருப்பான். tamilnadu மக்கள் தெளிவானவன். முத்துராமலிங்க தேவரை ஏற்றுக்கிட்டவன் தெளிவா இருப்பான். முத்துராமலிங்க தேவர் வீரமும் விவேகமும்னு சொன்னாரு. அதனால முத்துராமலிங்க தேவரை பேரை சொல்லி ஆன்மீகத்துல கரைச்சல் பண்ணலாம். முத்துராமலிங்க தேவர் முழுமையா தெரிஞ்சே வரமாட்டேன். அரை உரையா வசூல் கமிட்டி வேணா வருவேன். அதுக்கு முத்துராமலிங்க தேவர் முழுமையான ஆன்மீகவாதி. என்ன ஆன்மீகவாதி? வள்ளலாரை போற்றியவர். ஏன் அவர் காலத்துல தீபத்தை இங்க ஏத்துறான்னு அவர் போராடி இருக்கலாம்ல, அவர் எம்பியா இருந்தார்ல, திருநகர்ல தானே குடியிருந்தாரு. நீ குழப்பம் பண்ற, கலவரம் பண்ற, தர்கா வெடிக்கிறதுக்கு வர்ற, அதுக்கு நீ இப்படிலாம் சொல்லி வர்ற, அது உண்மையா முத்துராமலிங்க தேவரை நேசித்தவங்களுக்கு தெரியும், உண்மையான முக்குலத்தோர் மக்களுக்கு தெரியும். அதனால இதுல வந்து ஜாதியை சொல்லி தீபத்தை வச்சிடலாம், அதனால ஜாதி சொல்லி கொளுத்தி விடலாம்னு நினைச்சா அதே ஜாதியில பிறந்தவங்க அதே முத்துராமலிங்க தலைவரை ஏற்றுக்கிட்ட லட்சம் லட்சம் வீரமான விவேகமான தொண்டர்களா விவேகமா இருக்காங்க. அதனால யாருக்கும் சாயத்தை பூசாத, இவர் தேவரு, இவர் முத்துராமலிங்க தேவர் இப்படி சொன்னாருன்னா, முத்துராமலிங்க தேவர் திருநெல்வேலியில குடியிருந்தாரு, அவர் பார்த்து நான் ஏத்த போறேன்னு யாரும் தடுத்துருப்பாங்களா அன்னைக்கு? அப்படி ஒரு வரலாறு இல்லை, அப்படி ஒரு சம்பவமே இல்லை. இப்ப இது பாஜகவால் தோற்றுவிக்கப்பட்டு கலவரத்துக்காக தீபத்தும் தூக்கிட்டு வர்றீங்க.
இந்த தீபத்தூணால யார் தீ குளிச்சாலும் தீ குளிக்கிறாங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டது கிடையாது, நூத்து நூறு நான் சொல்லுவேன். அதுக்கு பின்னாடி சட்ட ஒழுங்கு சீர்கெடுக்கலாம், அதை வச்சு ஜாதி சண்டை உருவாக்கலாம், இதை வச்சு ஒரு மத கலவரத்தை உருவாக்கலாம் நினைச்சா இறந்தவருடைய பின்னணியை முழுமையா ஆராய்ந்தால் உண்மை வெளிப்பட. ஆர் எஸ் எஸ் காரன் சதி உள்ள இருக்கு, பாஜக காரன் சதி உள்ள இருக்கு. அரை மணி நேரத்துல ஆட்டுப்புழுக்கு annamalai குரல் கொடுக்குறேன்னா அதுக்கு பின்னாடி விஷயம் இருக்கு. அனைவரையும் பிடிச்சு விசாரிக்க வேண்டிய முறையில காவல்துறைக்கு சொல்ல வேண்டியதில்லை, முறையான விசாரணை,
ஓன் கிஸ் ஓன் ஹிஸ்டரியெல்லாம் விசாரிச்சு பார்க்கணும்.
ஓன் ஹிஸ்டரி, சொந்த ஹிஸ்டரி, பிற ஹிஸ்டரி எல்லாத்தையும் விசாரிச்சா இந்து முன்னணி களவாணி போய் தான் அவ வீட்டுக்கு அவனே தீ வைக்கிறது. போலீஸ் பாதுகாப்பு போட்டு அலையிறாங்க பாருங்க. இவன் இவரை எப்படி கேட்டா அவனுக்கு பாதுகாப்பு வேண்டாம், நீ இந்து நாடுன்ற நாங்க தான் பெரிய ஆளுன்ற, அப்புறம் போலீஸ் பாதுகாப்பு போட்டு ஆர் எஸ் எஸ் காரன் பூரா அலையிற, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன் அலையிற மாதிரி மாதிரி எங்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, நூறு பேர் வந்தாலும் சந்திப்போம். ஆனா ஆர் எஸ் எஸ் காரனை பாருங்க, இந்து முன்னணின்னு சொல்லி பட்டையும் கொட்டையும் போட்டு பின்னாடி ஒரு போலீஸோடு அலையிறாங்க. எதுக்குடா உங்களுக்கு எதுக்குடா போலீஸ் பாதுகாப்பு? முருக பக்தர்னா முருகனை காப்பாத்திருக்கணும்ல. இப்ப இவன் கடவுள் இல்லைன்ற ஆள் முன்னாடி போய் நான் சாவேன் பெரியார் முன்னாடி போயிருக்கேன், அவன் முருகனாக வந்து காப்பாத்தணும்ல. அப்ப தெரிஞ்சு போச்சு இல்லைன்னு தானே பகுத்தறிவு. எதையும் ஏன் எதற்கு அப்படின்னு கேள். தமிழ்நாட்டுல நீ இந்த வேலையில சில்லுண்டி வேலை, இது எடுக்காது. உண்மையான பக்தன் இறக்க மாட்டான். ஏன்னா முருகனுக்கு இங்க எந்த பங்கும் விளைவிக்கப்படலை. முருகனுக்கு செய்ய வேண்டிய ஆராதனைகள், பிரார்த்தனைகள், செய்ய வேண்டிய ஆகம விதிகள், சடங்குகள் அனைத்தும் அதுல திராவிட மாடல் அரசு என்னைக்கு குறுக்கீடே பண்ணதில்லை. இன்னும் சொல்ல எந்த அரசும் செய்ய முடியாத அளவுக்கு முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின், சேகர் பாபு அரசு. அதனால இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தலாம்னு சொல்லி இந்த மாதிரி தீக்குளிப்பு சம்பவங்கள்லாம் நடக்கும், அரங்கேற்றுவாங்க. அதுக்கு பின்னாடி அரங்கேற்றுகிற அயோக்கியன் யார் என்பது வெளிச்சத்துக்கு வரும்.
நன்றி சார்.
நன்றி.